நீண்ட நாட்களாக தள்ளி போய் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள், ரெண்டாவது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய செய்காரியங்கள், இதெல்லாம் எப்படி சக்ஸஸ் பண்ணுறது, இதுக்கு ஒரு பெரிய ஃபார்முலா வச்சுருக்காங்க. அதை அன்றைக்கி பார்க்க போகிறோம். இறைவன் துணையோடு குலதெய்வம் அருளோடு நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு நமக்கு இந்த நம்பிக்கை வேணும். நம்பிக்கை, சரணாகதி, ரெண்டாவது செஞ்சு முடிச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் நல்லா முன்னேறணுன்ற ஒரு வைராக்கியம். இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் போய் ஃபஸ்ட்டு விநாயகர் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் கையில் வச்சுக்கோங்க. இப்படியே எல்லாத்தையும் ஒரு ஏழு நாட்களும் முடிச்சிடுறீங்களா? ஸோ கடைசியாக ஏழாவது நாள் இதுதான் கான்செப்ட், இதுதான் வந்து ஃபார்முலா. ஸோ இதை மட்டும் பண்ணாலே போதும், உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய தடங்கல்கள் நீங்கள் விடுபட்டு போகிறத கண்கூடாக பார்க்கலாம். ஏழே நாள், அப்போ ஏழு நாளில் முடிச்சுட்டு பேசாமல் இருந்துக்கலாமா அப்படின்னாக்கா, ஏழு நாளில் உங்களுக்கு வழி தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அடுத்த ஏழு நாள் கூட கண்டினியூ பண்ணலாம். இதை பின்பற்றி வந்தால் இது மட்டும் இல்லை, இந்த ஏழு நாள் மட்டும் இல்லை, எப்பெல்லாம் உங்களுக்கு என்னென்னலாம் விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸை செஞ்சுட்டு செஞ்சு பாருங்கள். தங்கு தடை இல்லாமல் இறைவன் அருளோடு நம்மளுடைய நினைவாற்றல், அதே மாதிரி என்னென்னலாம் நினைக்கிறோமோ, என்னென்னலாம் நடக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணுறோமோ, தங்கு தடை இல்லாமல் நடந்தே ஈடேறும். இந்த ஈடேறுங்கிறது சாதாரண வார்த்தை கிடையாது, வெற்றிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஈடேறும். இந்த பரிகாரத்தை செய்து பல பேர் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏழை நாட்களில் நீண்ட நாட்களாக தள்ளி போய் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள், ரெண்டாவது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய செய்காரியங்கள், இதெல்லாம் எப்படி சக்ஸஸ் பண்ணுறது, இதுக்கு ஒரு பெரிய ஃபார்முலா வச்சுருக்காங்க. அதை அன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு தேவையான முக்கியமான ஒரு எண்ணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம செய்ய போகிற காரியம் இறைவன் துணையோடு குலதெய்வம் அருளோடு நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு நமக்கு இந்த நம்பிக்கை வேணும். நம்பிக்கை, சரணாகதி, ரெண்டாவது செஞ்சு முடிச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் நல்லா முன்னேறணுன்ற ஒரு வைராக்கியம், ப்ளஸ் முந்துதல் ப்ளஸ் உந்துதல். நம்ம செய்ய போகிற காரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சுட்டு மனசுல இல்லாமல் அதுக்கான ஸ்டெப்ஸை எடுத்து வைக்கும் பொழுது உங்களுடைய இறை அருள் மிகப்பெரிய பொருத்தமான ஒரு விஷயமா வந்து அமையும். சரி, என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, விநாயகரை பற்றென்று பற்றி கொள்ளும், மூத்த கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் ஆதி கடவுளாகவும் விநாயகரை முன்னிட்டு தான் நம்ம வந்து எல்லாத்தையும் செய்வாங்க. ஸோ விநாயகருக்கு ஒரு பெரிய சங்கல்பம் செய்ய போகிறோம். அடுத்தது பைரவர், கால பைரவர், அர் பைரவர், ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு ஒரு விளக்கு போட போகிறோம். எப்படி பண்ண போகிறோம்? ஏழு நாட்கள் முதல் நம்ம என்ன பண்ணுறோம், விநாயகர் கிட்ட போய்க்கிறோம். ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. விநாயகர் கிட்ட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எந்த வேண்டுதலும் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் விநாயகர் கிட்ட விநாயகர் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. விநாயகரோட பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, அவ்வளோதான் போதும். இந்த தேங்காவை அவருக்கு வெளியில் எடுத்துகிட்டு வந்து, இந்த தேங்காய் சிதறுவது போல் என் பிரச்சனைகள் அனைத்தும் சிதறி போகும், என் தடங்கல்கள் எல்லாம் சிதறி போகும்ட்டு ஒரு சிதறக்க அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு செவன். இதுமாரி ஏழு நாட்களும் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, அவ்வளோதான். ஸோ இதுமாரி டெய்லி ஈவினிங் டைமோ காலையில் டைமோ உங்களுக்கு தேவையான நேரத்தில் போயிட்டு நல்லா குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு போய் செய்யணும். வேண்டிக்கிட்டு அப்படின்னாக்கா நான் போய் செய்ய போகிறோம், இந்த வீ வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் நீங்கள் கேட்கலாம். ஆனால் விநாயகர்கிட்ட போகும்பொழுது எந்த வேண்டியும் இந்த பரிகாரத்துக்கு மட்டும்தான். இந்த பரிகாரத்துக்கு போய் இப்போ என்ன கோயிலில் போய் விநாயகர்கிட்ட வேண்டவே கூடாதா அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் போய் ஃபஸ்ட்டு விநாயகர் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் கையில் வச்சுக்கோங்க. வெளியில் போய் சிதற்காய் அடிக்கும் பொழுது இந்த தேங்காய் சிதறுவது போல் என் பிரச்சனை சிதறும், என் கடன் பிரச்சனை சிதறும், அவ்வளோதான். அடிச்சிட்டீங்க. அதோட முடிஞ்சிச்சிங்களா? இப்படியே எல்லாத்தையும் ஒரு ஏழு நாட்களையும் முடிச்சிடுறீங்களா? ஸோ கடைசியாக ஏழாவது நாள் இந்த தேங்காவை உடைச்சிட்டு நேராக பைரவர் கிட்ட போயிடணும். பைரவர் வந்து நீங்கள் கோயில் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா பைரவர் கோயில் அங்கே உள்ளே இருந்தாலும் ஓகே தான். பைரவருக்கு ஒரு விளக்கு ஏற்றுங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஆரம்பத்துலேருந்து ஏழு நாள், இந்த ஏழு நாள் நீங்கள் முடிவடையும். அதாவது ஏழாவது நாள் காலையில் தே ஐயோ ஈவினிங்கோ தேங்காய் செதற்காய் அடிக்கிறீங்க. ஏழாவது நாள் நம்ம என்ன பண்ணுறோம், தேங்காய் உடைச்சிட்டு பைரவருக்கு ஒரு விளக்கு போடுறோம். சரி, இதுதான் கான்செப்ட், இதுதான் வந்து ஃபார்முலா. சரி, இதை மட்டும் பண்ணாலே போதும், உங்களுடைய கோரிக்கைகள் உங்களுடைய தடங்கல்கள் நீங்கள் விடுபட்டு போகிறத கண்கூடாக பார்க்கலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஏழே நாட்களில் நமக்கு ஃபுல்லாக நடந்துருதோ நடக்கலையோ நம்மளுடைய தடங்கள் உடைஞ்சி அதுக்கான வழிகளை இழுத்து செல்வதை கண்கூடாக பார்க்கலாம். ஆனால் மனமுருக சரணாகதியோடு செய்தால் கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு வெற்றியை தரும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏழே நாள். அப்போ ஏழு நாளில் முடிச்சுட்டு பேசாமல் இருந்துக்கலாமா அப்படின்னாக்கா, ஏழு நாளில் உங்களுக்கு வழி தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அடுத்த ஏழு நாள் கூட கண்டினியூ பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அதுக்கப்புறம் தொடர்ந்து ஏழு நாள் போக தேவையில்லை, எப்போ வேணாலும் இந்த சதற்காய் குடிச்சிட்டு பைரவருக்கு விளக்கு போட்டுகிட்டே வாங்க. இப்படி நம்மளுடைய சங்கல்பம் நமக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னாலே போதும். இந்த ஸ்டார்ட் அப்காக தான் இந்த செவன் டேஸ். அதுக்கப்புறம் நம்மளுடைய காரியம் வெற்றி அடைய வெற்றி அடைய வெற்றி அடைய வெற்றி அடைய வாரத்துக்கு ஒரு தடவையோ நாளுக்கு ஒரு தடவையோ எப்படி வேணாலும் நம்ம கண்டினியூ பண்ணலாம். இது அற்புதமான கை கண்ட பரிகாரம். விநாயகரை முன்னிறுத்தி பைரவரோடு நாம் இணைந்து நம் காரிய சித்தியாக நம்மளுடைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது கண்டிப்பாக நடக்கும் என்ற உறுதியும் மன உறுதியும் நம்பி கை வைத்து செய்தால் அனைத்தும் நலமே. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. விநாயகருக்கு சதர்கார் அடிக்கிறோம். ஃபைனலி ஏழாவது நாள் நம்ம பைரவருக்கு விளக்கு போடுறோம். இல்லை எனக்கு இன்னொரு விஷயம் முடியும் அப்படின்னு வச்சிங்கன்னா தேங்காய் உடைக்கிறீங்க, முதல் நாள் தேங்காய் உடைக்கிறீங்க, பைரவருக்கு ஒரு விளக்கு. ரெண்டாவது நாள் தேங்காய் உடைக்கிறீங்க, பைரவருக்கு விளக்கு. இப்படியும் போடலாம். வார கடை அதான் மீன்ஸ் வார கடைசியிலையும் விளக்கு போடலாம். இல்லை நான் இது பண்ணுறேன் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் இதையும் செய்யலாம். தேங்காய் உடைச்சிடுறீங்க, பைரவருக்கு போயிட்டு ஒரு விளக்கு போட்டுங்க. விளக்கு போடும் பொழுது ஒரு முக்கியமான விஷயம், இப்போ தான் வேண்டணும். பைரவர்கிட்ட விளக்கு போட்டு வேண்டணும். உங்களுக்கு என்ன தேவையோ என்னென்ன நடக்கணுமோ அது வேண்டணும். அதை மறந்துடாதீங்க. நான் அதை வந்து பதிவில் சொல்ல மறந்துட்டேன், இப்போது அதை சொல்கிறேன். ஸோ பைரவருக்கு விளக்கு போடும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வேண்டணும். விநாயகருக்கு வேண்ட தேவையில்லை, விநாயகர் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும். இதுதான் ஃபார்முலா, மறந்துட வேண்டாம். ஸோ இதை பின்பற்றி வந்தால் இது மட்டும் இல்லை, இந்த ஏழு நாள் மட்டும் இல்லை, எப்பெல்லாம் உங்களுக்கு என்னென்னலாம் விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸை செஞ்சுட்டு செஞ்சு பாருங்கள். தங்கு தடை இல்லாமல் இறைவன் அருளோடு நம்மளுடைய நினைவாற்றல், அதே மாதிரி என்னென்னலாம் நினைக்கிறோமோ, என்னென்னலாம் நடக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணுறோமோ, தங்கு தடை இல்லாமல் நடந்தே ஈடேறும். இந்த ஈடேறுங்கிறது சாதாரண வார்த்தை கிடையாது, வெற்றிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஈடேறும், உன் எண்ணம் ஈடேறும். அதான் நிறைவேறுங்கிறது கூட ஒரு கம்பெட்டர் உண்டு. ஈடேறும்னா கம்ப் கம்ப்ளீட்டாக அது நடந்தே முடிஞ்சிடும் அப்படிங்கிறது தான். என் எண்ணம் ஈடேறி விட்டது அப்படின்னாக்கா அதையும் தாண்டி அதை சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ ஃபார்முலா ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் காரியம் பெருசு. இந்த பரிகாரத்தை செய்து பல பேர் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். இப்படி இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான பரிகாரம். இன்னொரு விஷயம், எல்லாரும் கேட்ட ஒரு விஷயம், சார் நான் வந்து அப்ராடில் இருக்கேன், எங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பைரவர் கோவில் விநாயகர் கோவில் நான் இருக்கிற இடத்துலேருந்து ஃபாராகவே இருக்குது, நான் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, எனக்கு வேலை பளு கரெக்டாக இருக்கும், காலைல போனால் நைட்டு தான் வருவேன், நான் கோயிலுக்கு போக முடியாது, என்ன பண்ணலாம்? ரெண்டாவது, இந்த என்னுடைய பையனுக்கெலாம் இதெல்லாம் வந்து நம்பிக்கை இல்லை, அவங்க செய்ய மாட்டாங்க, அப்படியே நான் செய்யலாமா, தாய் தந்தையர் செய்யலாமா, அக்கா தங்கச்சி செய்யலாமா, அண்ணன் தம்பி செய்யலாமான்னு கேட்கும்போது கண்டிப்பாக செய்யலாம். ரத்தம் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் இந்த பரிகாரம் அவங்களுக்கு செட் ஆகும். இப்படி வெளி அப்ராடில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன பண்ணணும், வீட்லேயே ஒரு ரூம்லேயே விநாயகர் படம், அதுக்கு முன்னாடி தேங்காவை சிதர்காய் அடிக்கலைனாலும் உடச்சிருங்க, ஓகேங்களா. பைரவர் படம் வச்சுக்கோங்க, பைரவருக்கு விளக்கு போடலாம். இது முடியாத பட்சத்தில், தூரத்தில் இருக்கேன், என்னால் போக முடியாது, நான் ரொம்ப வயசான காலத்தில் இருக்கேன், என்னால் ட்ராவல் பண்ண முடியாது, நடக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டிலேயே செய்யலாம். கண்டிப்பாக இறை பொருள் எங்கும் நிறைந்திருக்கிறது. நேராக அங்கங்கே ஆலயத்துக்கு போய் செஞ்சோம்னா ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்தில் வீட்டில் விநாயகர் ஃபோட்டோ, விநாயகர் சிலை, விநாயகர் உடைய அருள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பைரவர், பைரவருக்கான விஷயங்கள் எல்லாமே நம்ம வீட்டில் செஞ்சாலும் முடியாத பட்சத்தில் இறைவன் கண்டிப்பாக உங்களை முடியாமைக்கு எந்த விதமான தீங்கும் இருக்காது. நமக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் நமக்கு வந்துவிட்டது. இறை அன்போடு எல்லாம் நலமாக பலமாக நடந்தே ஈடேறும். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.